புழல் மகளிர் சிறையில் நைஜீரியாவைச் சேர்ந்த பெண் கைதி ஒருவர் தாக்கியதில் பெண் சிறை காவலர் படுகாயமடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்துல என்ன அடிச்சு, கேட்ல அடிச்சு, பெரிய இரும்பு கேட்ல என் மண்டையை வச்சு அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போய் செவுத்துல முட்டி கீழே போட்டுட்டா. வாக்கி டாக்கி வசதி இல்ல, கேமரா வசதி இல்ல. வாக்கி டாக்கில நான் அத்தனை தடவை சொல்றேன், ஒரு வாக்கி டாக்கி இருக்கு, வாக்கி டாக்கியை ரிசீவ் பண்ண யாருமே கிடையாது.
தயவு செய்து சிறைத்துறை தலைவர் அவர்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது, வெளிநாட்டு சிறைவாசிகளுக்கு சப்போர்ட் பண்றதை நிறுத்தணும். எதுனாலும் அவரு போனை வாங்கியே, சிறைத்துறை தலைவர்கிட்ட போன் வாங்கியே அவ போன் பண்றான். வெளிநாட்டு பிரிசனர்களுக்கு மட்டும் முக்கியத்துவம். அப்புறம் கேக்குறேன், வெளிநாட்டு பிரிசனர்களுக்கு மட்டும் எதுக்கு பியூட்டி பார்லர்? ஜெயிலுக்குள்ள எதுக்கு பியூட்டி பார்லர்? அங்க போற இங்க போறேன்னு எல்லாரும் வெளியே திரியுறாங்க. அவங்க கிட்ட என்ன பொருள் இருக்குன்னு இன்ன வரைக்கும் சர்ச்சிங் டியூட்டி சர்ச்சிங் டியூட்டின்னு கையெழுத்து வாங்குறாங்க. சர்ச்சிங் வெளிநாட்டு சிறைவாசிகளை பண்ணுனாங்களா?
சிறைத்துறையில காவலர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. அதுவும் பெண்கள் சிறையில வெளிநாட்டு பிரிசனர்களால நாங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம்.